வணக்கம். எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்த லால் சலாம் திரைப்படத்தினுடைய முதல் பாடல் தேர் திருவிழா அப்படிங்கிற பாட்டு வெளியாயிருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய இயக்கம். எப்படி இந்த பாட்டை உருவாக்கியிருக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. ஆனால் அந்த லிரிக்கல் வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சிருச்சு, மிக சிறப்பாக, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த பாட்டுக்காக அவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஒரு பாடலுக்காக ஒரு படத்தில் பல பேர் உழைக்கிறது சகஜம்தான். சினிமா துறையில் எல்லாருடைய உழைப்பும் சேர்ந்து தான் ஒரு பாடலும் சரி ஒரு முழு படமும் சரி உருவாகுது. ஆனால் இந்த பாடலில் ஏஆர் ரகுமான் அவர்களுடைய இசையில், அதுவும் சங்கர் மகாதேவன் அவர்களுடைய குரல், இது போக இந்த வரிகளை யார் எழுதினாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். பாடலாசிரியர் விவேக் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஏன்னா அவருடைய வரிகளுக்கு நிறைய விமர்சனங்கள் வரும் பொதுவாக. இதுக்கு முன்னாடி அவர் எழுதின வரிகள் எல்லாம் பார்த்துட்டு என்ன வரி எழுதுறாரு இவரெல்லாம் அப்படின்னு சொல்லி நிறையா விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் ஒரு வில்லேஜ் பேக்ட்ராப், ஒரு கிராமிய பின்னணிக்கு இந்த லால் சலாம் திரைப்படத்தினுடைய கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காட்சிக்கு மிக அற்புதமான வரிகள். தேர் திருவிழா அப்படின்னா ஒரு கிராமத்தில் எப்படி நடக்கும், அதனுடைய பின்னணி, எதுக்காக அந்த தேர் திருவிழாவை நடத்துறாங்க அந்த மக்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒவ்வொரு வரியிலையும் அற்புதமாக பாடலாசிரியர் விவேக் அவர்கள் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசை அப்படிங்கிறது கூடுதல் வலு சேர்க்கிறது அந்த வரிகளுக்கு. எல்லாத்துக்கும் மேலே இந்த வரிகளை பாடி உயிர் கொடுத்தவங்க ஒரு சில பேர். சங்கர் மகாதேவன் அவர்கள், ஏஆர் ரஹினா அவங்க, தீப்தி சுரேஷ், அப்புறம் யோகி சேகர், இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பாடலை ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. பாடலுடைய ஆரம்பத்திலேயே சங்கர் மகாதேவன் அவர்களுடைய குரல்ல தான் அந்த பாட்டு ஆரம்பிக்குது. அதாவது இந்த குலவை போடுறது அப்படின்னு ஒன்று இருக்கும், கிராமத்துல எல்லாருக்குமே தெரியும். அதை வச்சு ஒரு விஷயமா வச்சு தான் அந்த பாட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா, நம்ம மங்களம்மா வாழ போடுங்கம்மா குலவை, நம்ம ஏரி குளம் நிறைஞ்சிட போடுங்கம்மா குலவை, நம்ம பஞ்சம் தீர போடுங்கம்மா குலவை அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பாடலுக்குள்ள நம்மளை ஏஆர் ரஹ்மான் அவர்கள் அழைச்சிட்டு போறாரு. அதுக்கப்புறம் சங்கர் மகாதேவன் அவர்கள் ஒவ்வொரு வரியையும் பாட பாட அது ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையோட சேர்ந்து கேட்கும் போது நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருது. குறிப்பா ஓடி களைஞ்ச சனம் தேடி களைச்ச சனம் தன்னை மறந்து வந்து ஆடி இளப்பாற தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழா அதுக்கான நோக்கம், அதாவது ஓடி ஓடி ஒவ்வொரு நாளும் உழைக்கிறாங்க அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள். அப்படி ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நாள் சந்தோஷமா இருக்கிற நாள்னா அந்த தேர் திருவிழா அன்னைக்கு தான். தங்க எல்லாரையும் மறந்து தங்களையே மறந்து வந்து ஆடி இளப்பாரி அந்த ஓய்வா அது வந்து அவங்களுக்கு அமையுது அந்த தேர் திருவிழா அப்படிங்கிறது. தனியாகி ஓட பக்கம் தூங்கி வழிஞ்ச மரம் கிளையோரம் சொந்தம் சேர பூக்குதே, மாட்டுக்கும் சீர் உண்டு பூனைக்கும் மீன் துண்டு, வகுப்புக்கு விடுப்பு விட்டோம் வறுமைக்கும் விடுப்பு விட்டோம். இது ரொம்ப அற்புதமான வரிகள். இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வகுப்புக்கு விடுப்பு விட்டோம், வறுமைக்கும் விடுப்பு விட்டோம். இந்த ஜாதி, மதம், இனம், அது மாதிரி ஏழை பணக்காரன், இது எதுவுமே அந்த பேதமே கிடையாது. அந்த தேர் திருவிழாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து மகிழ்ந்து ஆடி பாடி கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவா இந்த தேர் திருவிழா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் வகுப்புக்கு விடுப்பு விட்டோம், வறுமைக்கும் விடுப்பு விட்டோம் அப்படிங்கிற இடத்துல விவேக் அவர்கள் ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஏன்னா அந்த லால் சலாம் திரைப்படமே இந்த மதத்தை வச்சு நிறைய அரசியல் பண்றவங்களுக்கு வந்து எதிரான ஒரு படமாக தான் அந்த படம் வந்து இருக்கு. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி லால் சலாமுடைய ட்ரெய்லர்லயே அதை நம்ம பார்த்துருந்துருப்போம். அதுலயே ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு, சின்ன குழந்தைங்க விளையாடுற விளையாட்டுல எவ்வளோ பெரிய ஒரு விஷத்தை வச்சிருக்காங்க மதம் அப்படிங்கிற அந்த பேர்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த படத்தினுடைய கதையும் அது மாதிரி தான் இருக்க போகுது. அதை ரொம்ப அற்புதமா இந்த ஒரு பாட்டுக்குள்ளேயும் இந்த வரிகளில் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நேர்த்தியான ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மாதிரி மத்தளமும் பிச்சுக்கிட்டு மொத்த சனம் கொட்டமிட மாட்டான் தொழுவத்துல மாட்டருவா அள்ளியாந்து, ஆட்டான் தொழுவத்துல ஆட்டருவா அள்ளியாந்து, காட்டா எரு பெருக்கி காரணமா எரு இடித்து, கடலை சிறு பயிறு காரா மணிப்பயிறு எல்லா சிறு பயிறு ஏழு ஏழு வகை மணிப்பயிறு முளை போட்ட மூணா நாள் எங்க முத்துமாரி பேயாதோ முத்துமழை. அதுல அந்த பேயாதோ முத்துமழை அப்படிங்கிறது திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை வரும். அதுக்கப்புறம் கும்மியடி பெண்ணே கும்மியடி அப்படின்னு சொல்லி பொதுவா இந்த இதுல பாடுவாங்க. நம்ம பல படங்கள்ல பார்த்துருப்போம் அந்த கிராமியம் சார்ந்த விஷயங்கள்ல. அதை ஏஆர் ரஹினா அவர்கள் பாடியிருக்காங்க. கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல வளையல் குலுங்க கும்மியடி, வருங்காலம் நமக்கு கும்மியடி அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது சரணம் ஆரம்பிக்குது. மக்கா மஞ்ச குளிக்க மாட்டு கொம்பு பூ மணக்க ஊரோர குட்டி சுவரு தெரியாத சொந்தமெல்லாம் ஒரு நாள் ஒன்று சேர. தெரியாத சொந்தமெல்லாம் அந்த ஒரு நாள் தான் ஒன்று சேருது. அதுக்கு முன்னாடி எங்கெங்கேயோ இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கும். வெளியூர் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழாக்காகவே வெளியூர்ல இருந்துலாம் வருவாங்க நிறைய பேர். அப்படி ஒரு திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் இதை. அதுமாரி தனியான கால் ரெண்டும் தாயூர் மண்ணை சேர எங்க பசி மறைய எங்க சாமி மனங்குளிர சந்தோஷ கண்ணீர் தான் எங்க முத்து மாரி பேயாதோ முத்து மழை அப்படின்னு சொல்லி விவேக் அவர்கள் வந்து இந்த வரிகளை கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஏழு நிமிடங்கள் இந்த லிரிக்கல் வீடியோ ஏழு நிமிடத்தை தாண்டியே ஓடுது. அவ்வளோ லெங்க்தியான ஒரு பாட்டு. செந்தில் அவர்கள் வர்றாரு, அப்புறம் விஷ்ணு விஷால் அவர்களை காமிக்கிறாங்க, தம்பிராமையா அவர்கள் வர்றாரு. ஆனால் அந்த பாட்டில் ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது இந்த பாட்டை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இந்த பாட்டில் ரஜினிகாந்த் அவர்கள் கிடையாது. ஆனால் அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலுமே பாடல் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விருந்தாக நமக்கு வந்து அமைஞ்சிருந்திருக்கு. இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இந்த தேர் திருவிழா அப்படின்னு சொல்லி பாட்டுக்கு வெறும் பேர் வச்சுட்டு வரிகளில் கொடுத்ததோடு நிப்பாட்டாம அந்த செட்டப், ஒரு கிராமத்தில் அந்த தேர் கரெக்டாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி எல்லாம் ஒரு பஸ்ஸுலேருந்து அந்த தேர் திருவிழானா அந்த திருவிழாவில் வந்து என்னென்னலாம் இருக்கும், அந்த செட்டப் ஒவ்வொன்றும் ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து அந்த ஆர்ட் டைரக்டர்லேருந்து ஒவ்வொருத்தவங்களும் பயங்கரமாக உழைச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த பாடலை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த பாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சதே சங்கர் மகாதேவன் அவர்களுடைய குரல் தான். ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு சங்கர் மகாதேவன் அவர்கள் பாடின பாட்டு எல்லாமே நமக்கு இப்போ கேட்டாலும் ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு நம்ம பாபா திரைப்படத்தில் இந்த ஓப்பனிங் சாங் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அவர் தான் பாடியிருப்பார். குசேலனில் சூப்பர் ஸ்டாருடைய சிறப்பை பற்றியே பேசுகிற ஒரு பாட்டு இருக்குது, சினிமா சினிமா பாட்டு. அந்த பாட்டை பாடினது சங்கர் மகாதேவன் அவர்கள். அது மாதிரி காலால கூட வாடி என் தங்க சிலை பாட்டை சங்கர் மகாதேவன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக பாடியிருந்திருப்பார். இப்படி ரொம்ப கம்மியான பாட்டு தான் சூப்பர் ஸ்டாருக்கு பாடியிருந்தார் சங்கர் மகாதேவன் அவர்கள். இருந்தாலும் ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வகையில் இப்போ இந்த பாட்டு, இந்த தேர் திருவிழா பாட்டு, சூப்பர் ஸ்டார் இந்த பாட்டில் சம்மந்தப்படலைங்கிறதுனாலும் சூப்பர் ஸ்டாருடைய படத்தில் அந்த பாட்டு வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் மேலே கூட பாடியிருக்கிறவங்க எல்லாருமே, யோகி சேகராக இருக்கட்டும், அது மாதிரி ஏஆர் ரஹினா அவர்களாக இருக்கட்டும், தீப்தி சுரேஷ், எல்லாருமே ரொம்ப அற்புதமாக சிறப்பாக அந்த பாட்டை வந்து தங்களுடைய குரலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாடியிருந்திருக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி லால் சலாம் ஆடியோ லான்ச் அன்னைக்கே எல்லா விதமான பாடல்கள், மற்ற பாடல்களும் வந்து வெளிவந்துடும். அதுக்கு முன்னாடி செகண்ட் சிங்கிள் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக லால் சலாம் ஜனவரியில் பொங்கலுக்கு வரப்போகுது. இந்த பொங்கல் எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு பொங்கலாக எல்லாருமே சினிமா விரும்பிகள் எல்லாரும் கொண்டாடுற அளவுக்கு இந்த லால் சலாம் திரைப்படமும் இந்த பொங்கல் ரிலீஸில் வந்து அமையும், எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். அதை தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து thalaivar one seventy அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வேட்டையன் அந்த படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் தொடர்ச்சியாக கலந்துக்க போகிறாங்க, ஈடுபட போகிறாங்க. அடுத்தடுத்து ரசிகர்களுக்கு விருந்து தான் இனிமே அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதுக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா சொல்லுவாங்க பொதுவாக ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையெல்லாம் ஸ்லோ பாய்சன், கேட்க கேட்க தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாட்டு காலையில் ப்ரோமோவாக வந்துச்சு, கொஞ்சம் ஒரு சில நொடிகள், அதுலேயே நமக்கு பிடிச்சி போச்சு. இப்போ ஃபுல் சாங் இப்போ வந்திருக்கு, இதுவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக இந்த படத்தில் தேட்டரில் அதை பார்க்கும்போது இன்னும் ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு நம்மளை கொண்டு வர்ற அளவுக்கு திரையரங்கத்துலேயும் இந்த பாட்டு ஒரு உணர்வை எல்லாருக்கும் கடத்தும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இந்த பாட்டில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இதெல்லாம் தான். உங்களுக்கு இந்த பாட்டில் பிடிச்ச விஷயங்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விமர்சனம் பற்றின உங்களுடைய கருத்துலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.